नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजारभाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व, बाजा चे। पंतत सर्व चे बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राईब करा व्हिडिओला लाईक करा आणि बेलायकॉन बटन नक्कीच जाबा त्यामुळे तुम्हाला नवीन व्हिडिओचे अपडेट लगेचच्या लगेच बघायला मिळतील तसेच कमेंटमध्ये तुमच्या बाजार समितीचे नाव अवश्य टाका कारण काही बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजारभाव आज आलेला महाराष्ट्रातील तूर बाजारभाव पहिली बाजार बाजा समिती पैठण तूर लोकल अवक चौऱ्याहत्तर ची कमीत कमी दर सहा हजार दोनशे रुपये क्विंटल सर्वसाधारण दर सहा हजार पाचशे रुपये क्विंटल जास्तीचा दर सहा हजार सहाशे एक्केचाळीस रुपये क्विंटल मुरशी तूर लोकल अवक एकशे चौपन्न ची कमीत कमी दर पाच हजार पाचशे रुपये क्विंटल सर्वसाधारण दर सहा हजार शंभर रुपये क्विंटल जास्तीचा दर सहा हजार सातशे रुपये क्विंटल हिंगोली तूर गज्जर अवक एकसष्ट क्विंटल ची कमीत कमी दर सहा हजार पन्नास रुपये क्विंटल सर्वसाधारण दर सहा हजार दोनशे पंच्याहत्तर रुपये क्विंटल जास्तीचा दर सहा हजार पाचशे रुपये क्विंटल मुरूम तूर गज्जर अवक पाचशे बहात्तर क्विंटल ची கமித்ம சாஹார தீனே ரூபே க்விண்டல் சர்வசாரண சாஹே ரூபே க்விண்டல் ஜாஸ்தி தர சாஹாரூபே கவிண்டல் ஜாலனா தூர் காஞ்சிஸ் கவிண்டல் ஞி கமித் கமதா சாஹார் சாரே பன்னாச ரூபே கவிண்டல் சர்வசாதண ஆய் கவிண்டல் ஜாஸ்தி தர ஆட்ட ாரம்பே க்விண்டல் கர்மா தூர கான க்விண்டல் டி கமித் கமீ சர்வசாரணி ஜாஸ்திச்சர ஆட்ட ஜார் பச்சே பன்னாச ரூபே க்விண்டல் சோலப்பூர் தூர்ல அகேசிசிசிசிசி கவிண்ட்டல் கமித் கமத சாஹோ ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹார சார்ஷே சாசிச ரூபே கவிண்டல் ஜாஸ்தி சாஹே வீஸ் ரூபாய் கவிண்டல் ஜாலனா தூர்ல அபக தீன்சே சான் கவிண்டல் கமித் கமிதா பார்த்த ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹார ஆட்டுசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சாஹார தீனே ரூபாய் க்விண்டல் அக்கோல தூர்ல அபக தீன பஞ்ச்ரல் கமித் கமித சாஹார ரூபே க்விண்டல் சர்வசாரண சாஹ ரூபே கவிண்டல் ஜாஸ்தித்தது சாஹா தோன்ஷே பஞ்சி ரூபாய் கவிண்டல் அமராவதி தூர்ல அவக தீன்சேன் கவிண்டல் கமித் கம்தார சாஹா சாஷே பன்னாச ரூபே கவிண்டல் சர்வசாரண சாஹார ஆட்டு பார்த்த ரூபே க்விண்டல் ஜாஸ்தி தாஹா நோசே சாட்டு ரூபாய் க்விண்டல் துழே தூர்ல அவக திரேப்பிண்டி கமித் கம்தார பாசார சாரே பச்ட் ரூபே க்விண்டல் சர்வசாரண பார்த்த பார்த்தே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தாஹா சாஷே ரூபாய் கவிண்டல் மலைகா தூர்ல அவுக்கு திரேஸ் க்விண்டல் சி கமித் கமதார தீன ரூபாய் க்விண்டல் சர்வசாதாரண பாச ஹார சாசே சரபி க்விண்டல் ஜாஸ்தார ரூபே க்விண்டல் சிகலே தூரிலே க்விண்டல் கமித் கமதார दर சாசே பன்னாச ரூபே கவிண்டல் சர்வசாதண சாஹா பஞ்சர் ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி हजार आठशे नव्याण्णव रुपये क्विंटल இங்கணாட் தூர அபக தேசிசி க்விண்ட்டல் ஜிங் கமித் கமிதர் பார்த்தோ ரூபாய் க்விண்ட்ட சர்வசாதாரண பசார் நோசோ ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திதா தர் சாஹா ரூபாய் க்விண்டல் வாசிம் தூரிலால் அபக் நவ்வது க்விண்ட்டல் கமித் கமதா சாஹார பஞ்சாவே கவிண்டல் சர்வசாத சாஹா தீன்ஷே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சார ஆட்டு ரூபாய் கவிண்டல் நாந்த தூர்ல அவக் சத்தோ கவிண்டல் கமித் கமதா சார் ரூபாய் கவிண்டல் சர்வசாத சாஹார பார்த்தே பன்னாச ரூபே கவிண்டல் ஜாஸ்தி தாஹா சாஷே பஞ்சாசி ரூபாய் க்விண்டல் துஜாப்பூர் தூர்ல அவகே பஞ்சாவில் கமித்ம சாஹார பசே ரூபாய் கவிண்டல் சர்வசாதார சாஹா சாஷே பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்தி சா சாஹார ஆய்வு க்விண்டல் மங்களுபீர தூர்ல அவக பன்ஸ் கவிண்டல் கமித் கமதா சாஹோ ரூபே க்விண்டல் சர்வசாரண சாஹா சாசே பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்தி சாஹார ஆட்சே ரூபாய் க்விண்டல் துதனி தூரல அவகார அக்கா க்விண்டல் கமித்ம பார்த்து பார்த்தே ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹி ஆடசே பஞ்சாவணை க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹி பச்சே பன்னாச ரூபே கவிண்டல் ஜாலன்துரிச்சு வான் பண்டரா அங்க தீன் பார்த்தே பரவிட்டல் கமித் பாரசே ரூபய க்விண்டல் சர்வசாரண சாஹார பன்சே க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹார பார்த்தே ரூபாய் கவிண்டல் டத்திரபதின துரிச்சு வான பண்றா அக்கே அடத்திஸ் க்விண்டல் ஜிங்க கமீத்த கமிதர் சாரசே ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சார் ஹஜார பஞ்சாசி ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹி தீன்சே பன்னாசே க்விண்டல் பீடு துரிச்சு வான பண்டரா அக சௌர க்விண்டல் ஜிங்க கமீ கம்மிதா தீன் ஹஜார சாசே பஞ்சர் ரூபாய் கவிண்டல் சர்வசாத சாஹார சதுச்ட் ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சாஹா சாசை எக்வன் ரூபாய் க்விண்டல் பாச்சரா துரிச்சவன் பண்றா அமௌகர் க்விண்டல் சிங் கமித் கமிதர் சார் ஹஜார ரூபய க்விண்டல் சர்வசாதாரண பார்த்து பார்த்து ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சது சாஹார தீனே பன்னாச ரூபே க்விண்டல் கமழா துரிச்சவன் பிடரா அபக ஆட்டஷே எக்கிய க்விண்டல் கமித் கமதா சாஹார பார்த்தே ரூபாய் க்விண்டல் சர்வசாதார சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹா தீசேஷ் ரூபாய் கவிண்டல் கெவராஜ் துரிச்சு வான் படரா அவகிசே பன்னாச கவிண்டல் கமித் கமத சாஹார தீனே க்விண்டல் சர்வசாரண சாஹா சாத் ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சார் சாஹார நோசே தீஸ் ரூபாய் கவிண்டல் பண்டா துரிச்சு வன பண்றா அவக அட்வாவ க்விண்டல் कमीत दर सहा हजार सातशे पन्नास रुपये क्विंटल सर्वसाधारणतः सहा हजार नऊशे रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार रुपये क्विंटल तुझापूर तुरी चव्हाण पांढरा एकशे चोवीस क्विंटलची कमीत कमदास सहा हजार पाचशे रुपये क्विंटल सर्वसाधारण सहा हजार आठशे पंचवीस रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार रुपये क्विंटल तरी होते एक जानेवारी दोन हजार सव्वीस अज्जे महाराष्ट्राचे तुरीचे बाजारभाव आत्तापर्यंत आलेल्या सर्व बाजार समित्यांचे मंग वेटू आणि विनोर सोबतोपर्यंत नमस्कार बाय बाय